Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம்.
இன்றைய விவசாயம் சார்ந்த செய்தியில் நவீன முறையில் கரும்பு சாகுபடி பற்றி பார்ப்போம். கரும்பு சாகுபடி விவசாயமல்ல, ஒரு தொழில். நவீன முறையில் கரும்பு சாகுபடி விவசாயிகள் கலந்துரையாடல். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே சீதக்கமங்கலம் பகுதியில் திருமண்டக்குடி சர்க்கரை ஆலையின் சார்பில் விவசாயிகளுடன் கரும்பு சாகுபடி குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் காய்கறி பயிர்கள் மற்றும் நெல் மட்டுமே ட்ரேக்களில் விதைக்கப்பட்டு இயந்திரம் மூலம் நடவு செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது முதன் முதலாக கரும்பையும் வலைப்பந்தலில் பாதுகாப்பு முறையில் உயிரி உரங்கள் இட்டு கரும்பு நாற்றங்கால் தயார் செய்து ஒரு மாத பயிராக நேரடியாக வயல்களில் நடவு செய்தல் குறித்து விளக்கப்பட்டது. மேலும் கரும்பு சாகுபடி செய்யப்பட்ட வயல்களில் இயந்திரம் மூலம் மண் அணைப்பது, களைகளை மக்க செய்வது போன்ற தொழில்நுட்பங்கள் குறித்து திருமண்டக்குடி சர்க்கரை ஆலையின் டிஜிஎம் கண்ணன் அவர்கள் விவசாயிகளிடம் செய்முறையில் விளக்கம் அளித்தார். தொடர்ந்து நடைபெற்ற விவசாயிகள் கலந்துரையாடல் கூட்டத்தில் கரும்பு சாகுபடியில் கரும்பு நாற்றங்கால் மற்றும் சாகுபடிக்கு அரசு வழங்கும் மானியம், ஆலையின் சார்பில் வழங்கப்படும் மானிய தொகை குறித்து விளக்கப்பட்டது.
இதில் வந்து பணம் அப்போ காஸ்ட் சேவிங், பணம் வந்து நமக்கு மிச்சமாகுது. இதுதான் மெயினான கான்செப்ட். இதில் மெஷினரி எல்லாம் வந்ததுக்கப்புறம் நெல் நம்ம நிறையா போடுறோம்.
மேலும் சாகுபடியின் போது தேவையான இயந்திரங்களை விவசாயிகளுக்கு வழங்கி உதவுவது, நேரத்தில் கரும்பு வெட்டி அரவைக்கு அனுப்புவது, ஆலை மூலம் கரும்பு கொடுக்கும் விவசாயிகளுக்கு துரிதமாக கரும்புக்கான பணம் வழங்குவது குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைத்து ஆர்வமுடன் விவசாயிகளை மாற்று பயிராக கரும்பு சாகுபடிக்கு வர வேண்டும் எனவும் எடுத்துரைக்கப்பட்டது.
அந்த மாதிரி கரும்புலையும் வந்து
மென்மேலும் விவசாயிகள் கேட்ட சந்தேகங்களுக்கு சர்க்கரை ஆலை அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இதில் திருமண்டக்குடி சர்க்கரை ஆலை அதிகாரிகள், விவசாயிகள் மற்றும் முன்னோடி கரும்பு விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வு பற்றிய பேட்டியை காண்போம். திரு கண்ணன், மண்டல பொது மேலாளர், திருமண்டக்குடி சர்க்கரை ஆலை.
கரும்பு விவசாயத்தை இயந்திரமயமாக்கல், லேபர் இல்லாமல் எப்படி ஈஸியாக கொண்டு போக முடியும், மற்ற பயிர்களுக்கு ஒரு மாற்று பயிராக இந்த கரும்பை இன்றைக்கி நிச்சயமாக ஒரு சர்டனிட்டி இல்லாத, ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு கிளைமேட்டிக் இதில் சீதோஷ்ண நிலையில் நம்ம வந்து ஒரு கரும்பு மற்ற பயிருக்கு மாற்று பயிராக கரும்பை எப்படி முன்னிறுத்துறது, ஆள் இல்லாத விவசாயமாக அதை எப்படி கொண்டு வர்றது, இந்த விவசாயிகளை ஒரு நல்ல ஒரு புதிய உலகத்துக்கு கொண்டு வரணும். இந்த கரும்பு விவசாயத்தை வந்து ஒரு விவசாயம் கிடையாது, இது ஒரு தொழில், இது ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு புரிய வைக்கணும். 6-7 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சர்க்கரை ஆலைகள் இன்றைக்கி கிடையாது. நிறைய அட்வான்டேஜஸ், நிறைய டெவலப்மெண்ட்ஸு, நிறைய டெக்னாலஜிஸ் இன்றைக்கி வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இதை வந்து ஒரு தொழிலாக பண்ணணும். ஏன்னா தொழிலாக வந்து எப்படி விவசாயம் தானே, இது எப்படி நீங்கள் தொழிலாக பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம வந்து விவசாயி வந்து அதிகமாக இங்கே வந்து வயலில் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
வெளியில் அவர் பிஸ்னஸ் பண்ணாலுமே 100 ஏக்கர் 200 ஏக்கர் ஈவன் வந்து 500 1000 ஏக்கர் கூட ஒரு விவசாயி வந்து பராமரிக்கலாம். கரும்பை வந்து போடலாம். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 80லேருந்து 1 லட்சம் ரூபா லாபம் வரக்கூடிய தொழில்நுட்பங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து விவசாயிகள் வந்து அணுகுனாங்கன்னா நிச்சயமாக தாராளமாக நம்ம வந்து அவங்கள ஒரு தொழில் முனைவராக இதை கரும்பு தொழில் முனைவராக நம்ம ஆக்கலாங்கிறதையும் இந்த தருணத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். டோட்டல் மெக்கனைசேஷனை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். டோட்டல் மெக்கனைசேஷன் வந்து எல்லாமே நம்ம வந்து ஈவன் வந்து களை எடுக்கிறது, மண் அணைக்கிறதுலேருந்து கரும்பு வெட்டுறதுலேருந்து எல்லாமே மெஷினில் பண்ணலாம். இப்போ சப்போஸ் வந்து உரம் போடுறதுக்கு ஆள் வச்சுங்க, ஒரு களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு ஆளை வச்சுங்க, கரும்பு வெட்டுறப்போ ஒரு 2 ஆள் போதும். எங்கன்னா கரும்பு ஒதுங்குதோ அந்த இடத்த வெட்டி கொடுக்குறதுக்கும், லோடிங் பண்ணுறப்போ செதற கரும்பு கொஞ்சம் எடுத்து கொடுக்குறதுக்கும் அதுக்கு மட்டும் எங்கேஜ் பண்ணுங்கள் போதும். ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 ஏக்கர் கூட கரும்பை நம்ம வெட்டிடலாம். கட்டை பராமரிப்பு ரொம்ப ஈஸி. தோகையெல்லாம் வந்து கரும்பில் வயலில் கிடக்கிறதுனால களையே வராது. களை அடித்து மண்ணை வந்து நம்ம வந்து கெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா தோகை கிடக்கையெல்லாம் களை வராது. அந்த தோகையை நம்ம வந்து திரும்ப வந்து மண்ணிலேயே வந்து மக்க செய்யலாம், மண்ணோட வளத்தை கூட்டலாம். இதுக்கான நிறைய டெக்னாலஜி எங்கள்கிட்ட இருக்குது. இதை வந்து வயல்வெளியில் இப்போ வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விவசாயிகள் வந்து இப்போ அறிவும் வெல் அவர் அவங்க வந்து ரொம்ப அவேர்னஸில் இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் இது கேட்குறது என்னன்னு இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சர்வீஸ் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து விவசாயிகளும் எங்களை வந்து நல்லா ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஒரு குடும்பத்தில் என்ன ஒரு மனஸ்தாபங்கள் வந்தாலுமே அதை பேசி தீர்த்து நம்ம வந்து ஒரு காமன் கோலை நோக்கி நம்ம போகணும்.